நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை என்று அப்போஸ்தலன் பவுலை கொண்டு எழுதி மனநிறைவு அடைய செய்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். துன்பத்திலும் இன்பம். கம்யூனிச நாடான சீனா கிறிஸ்தவர்களை துன்புறுத்திய காலம் அது. 1949ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது உடைமை புரட்சியால் ஆயிரக்கணக்கான விசுவாசிகள் படுகொலை செய்யப்பட்டனர். பலர் சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டனர். சீன நாட்டின் கிறிஸ்தவ தந்தை என்று அழைக்கப்பட்ட வாட்ச்மேன் நீ என்பவரும் இதற்கு தப்பவில்லை. சிறையில் அடைக்கப்பட்டார். சித்திரவதைகள் அவர் உடலை காயப்படுத்தின. சீன அரசாங்கம் அவர் அறிவு திறனை பயன்படுத்தி அறிவியல் சம்பந்தமான ஆங்கில புத்தகங்களை சீன மொழியில் மொழிபெயர்த்ததே தவிர அவரை விடுதலை செய்ய ஒரு நாளும் முன்வரவில்லை. வாட்ச்மேன் நீ சிறையில் இருக்கும்போதே அவர் மனைவி மரித்துவிட்ட செய்தி அவரை பெரும் துயரத்துக்குள் ஆழ்த்தியது. 1972ஆம் ஆண்டு மே மாதம் வாட்ச்மேன் நீயும் தனது ஆண்டவர் பாதம் உயிரை கொடுத்தார். சிறையே அவரின் மரண வீடாய் மாறினது. வாட்ச்மேன் நீ என்பவர் ஓர் சிறந்த விசுவாச வீரர். கல்லூரி வாழ்வின் போதே தான் கண்டுகொண்ட இரட்சகரை அனைவருக்கும் அறிவிக்கலானார். எழுப்புதல் என்ற பத்திரிகையை வெளியிட்டு அநேகரை கிறிஸ்துவுக்குள் எழும்பச் செய்தார். எழுப்புதல் கூட்டங்கள் நடத்தி கொண்டிருந்த வாட்ச்மேன் நீ என்பவர் சபைகளை நிறுவும் பணிகளை ஆண்டவர் தனக்கு தருவதை உணர்ந்தார். 1949க்குள் 400க்கும் மேற்பட்ட சபைகள் எழுப்பப்பட்டது. ஒவ்வொரு சபையிலும் மேற்கொள்வோர் ஐக்கியம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி சபைகளை உயிருள்ள சாட்சியாக நிலை நிற்க செய்தார். அனுதினமும் தனது தேவைகளுக்காக ஆண்டவரையே சார்ந்திருந்து ஆண்டவரின் மகிமைக்காக வாழ்ந்து மடிந்த வாட்ச்மேன் நீ நமக்கு ஓர் முன்மாதிரி என்றோ? நண்பரே, எதிர்ப்புகளின் மத்தியிலும் இடைவிடாமல் அன்பரின் பணி செய்ய ஆயத்தமாவோம். எனக்கு இரண்டு தலைகள் இருந்தால் கிறிஸ்துவுக்காக அவை இரண்டுமே வெட்டப்பட வேண்டுமானாலும் நான் விட்டுவிடுவேன் என்று ஹென்றி வாஸ் கூறியுள்ளார். ஆண்டவரே, எதிர்ப்பிலே நீர் எனக்கு தைரியத்தையும் மன அமைதியையும் தருவதற்காக உமக்கு நன்றி. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.